ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா கருணைக்கிழங்கு ஃப்ரைங்க. எல்லோரும் வந்து மசியல் பண்ணியிருப்பாங்க, புளிக்குழம்புலாம் நம்ம சாப்பிட்ருப்போம். சரி, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு நான் ஃப்ரை ஐட்டம் ட்ரை பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு இதில் உள்ள பெனிஃபிட்ஸ்லாம் நான் சொல்லிடுறேங்க. கருணைக்கிழங்கு வந்து பாரம்பரியமான உணவு. இது வந்து உடலுக்கு ஆற்றலை கொடுக்கும்னு சொல்கிறாங்க, கொழுப்பை சேர விடாது, உடல் எடையெல்லாம் வந்து குறைக்க உதவுதுன்னு சொல்கிறாங்க, வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனையெல்லாம் போயிடும், அஜீரண கோளாறு நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மூல நோய்க்கு பர்ஃபெக்டான உணவுன்னு பார்த்தீங்கன்னா கருணைக்கிழங்கு தாங்க. இதை சாப்பிட்டே வந்தால் மூல நோய் சரியாகும்னு சொல்கிறாங்க. ஜீரண மண்டலம் நல்லாவே செயல்படும்னு சொல்கிறாங்க. பெருங்குடல் ஆரோக்கியமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. யார் யாருக்கெல்லாம் பாடி ஹீட்டாக இருக்கோ அவங்களாம் கருணைக்கிழங்கு எடுத்துகிட்டா உடல் சூடு தணியும்னு சொல்கிறாங்க. அப்புறம் பசியின்மை போகும். குழந்தைங்க வந்து பசிக்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குழந்தைகளுக்குலாம் வந்து கருணைக்கிழங்கு நீங்கள் மசியல் பண்ணி ஊட்டி விட்டிங்கன்னா கண்டிப்பாக பசிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரத்தத்தை வந்து சுத்தப்படுத்தக்கூடியதுங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா பெண்களோட மாதவிடாய் காலங்களில் வந்து இந்த கருணைக்கிழங்கை சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வராது அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் வந்து இந்த கருணைக்கிழங்கு அவாய்ட் பண்ணுவாங்க. எதுக்குன்னா அது அரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணுவாங்க. அது என்னென்னா அரிக்கக்கூடிய கிழங்கு புதுசாக இருந்துச்சுன்னா நீங்கள் சமைக்க தேவையில்லை. ஒரு பத்து நாள் அது வந்து எத்தனை நாள் ஆனாலும் கெடாமல் இருக்கும். இது கூட வந்து நீங்கள் புளி, எலுமிச்சம்பழம், தக்காளி இதெல்லாம் சேர்த்துக்கிங்கன்னா இந்த புளிப்பு தன்மை போய் அந்த கிழங்கோட அரிப்பு தன்மையை வந்து குறைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வாங்க இந்த டிஷ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் கருணைக்கிழங்கு வந்து வேக வச்சு இந்த மாதிரி எடுத்திருக்கேங்க. வேக வச்சு எடுத்த கிழங்கு தோல் சீவிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பில் வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூடவே வந்து நான் வீட்டில் ரெடி பண்ண மிளகாத்தூள், உப்பு, கரம் மசாலா, அப்புறம் கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவையானா நீங்கள் சிக்கன் பொடி, கலர் பொடி சில பேர் ஆட் பண்ணுவாங்க. நான் இன்றைக்கி எதுவுமே பண்ணல, வீட்டில் ரெடி பண்ண மசாலாஸ் மட்டும்தான் ரெடி பண்ணியிருக்கேன். இது கூட கொஞ்சம் ஆயில் விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி போட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சிட்டு நல்லா அந்த கருணைக்கிழங்கு வேக வச்சுக்கோல அதை வந்து அதோட ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணி நல்லா டிப் பண்ணி கொஞ்சம் நேரம் ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிக்கோங்க. இதை ஒன்று ஒன்றா போட்டு டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை வந்து குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. பார்த்திங்களா, பர்ஃபெக்டாக நம்மளோட கருணைக்கிழங்கு சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.